திமுகவினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கே சிம்ம லக்னம், சிம்ம ராசி. அவருடைய தசா நடப்பு அப்படிங்கிறது இங்கே சனியினுடைய தசை, துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சனியினுடைய தசையில் இங்கே ராகுவினுடைய புத்தி, நேர் ஆப்போசிட்டிவ் தசை. இப்போ இவருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சனி தசை ராகு புத்தி. காங்கிரஸினுடைய தலைவரான ராகுல் காந்தி அவர்களுக்கு இங்கே ராகு தசை சனி புத்தி. அப்படி இங்க பாருங்க, இவருக்கு சனி தசை ராகு புத்தி, அவருக்கு ராகு தசை சனி புத்தி. அப்போ அப்போ இவங்களுக்கு இடையிலான இந்த பிரிவு அப்படின்னு சொல்லி பேசப்படுவது எல்லாமே வதந்தி தான், சரிங்களா? இந்த தசா புத்திகள் அப்படிங்கிறது இங்க வாய் பிரியறதுக்கு, இவர்களுடைய கூட்டணி பிரிவதற்கு இங்க நூத்துல ஒரு சதவீதம் கூட இங்க வாய்ப்பில்லை. அதுதான் நம்ம ஒரு ஆயிரம் பேர் பயணிக்கக்கூடிய ஒரு குழுவில் நமக்கு வந்து விஜய் கட்சி கொடி ஆரம்பிச்சதுல இருந்து யானை இலையை தேடி செல்லும், இலை அதனால் வாகை சூடும் அப்படின்னு, இதுதான் கான்செப்ட். இந்த இடத்துல ஏன் எதை வச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னா, இபிஎஸ் அவர்களுடைய ஜாதகம் இப்போ புதனோட தசை, இங்க வந்து சுக்கிரனுடைய புத்தி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த லக்னத்திற்கு இங்கே லக்னாதிபதி, அதனோட கூடி அவர் ஆறாம் பாவத்துக்கு அதிபதியா இருந்தாலும் ஆறுக்கு ஆறுல தான் அங்க மறைகிறார். அப்போ இங்க என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல எதிர்த்து நிற்கக்கூடியவர் ரெண்டாவது லாபமா அவருக்கு வந்து அமைஞ்சிருவார். கூட உன்னதமான ஒரு புரிதல் அப்படிங்கிறது இங்கே சுக்கிரன் அப்படிங்கிற இங்கே சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு அழகை சொல்லக்கூடியது, ஒரு சினிமா நடிகரை சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிரனுடைய புத்தி அப்படிங்கிறதுனால நிச்சயமா விஜய் இவருக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்க மாட்டார். ஆப்போசிட்ல ஆறாம் பாவகம் போல தெரிஞ்சாலும் இங்க ஆறுக்கு ஆறு பதினொன்னு லா இவர் லக்னம் அப்படிங்கிறது என்ன வருவார், இப்ப திரும்ப பரிவர்த்தனை மூலமா பதினொன்னாம் அதிபதி அங்க வர்றாரு. அப்போ அந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க இபிஎஸ் அவர்களை இங்க முதல்வராக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அண்ணா திராவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொகுதி வாரியாக கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூத்தி முப்பத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெறுங்கிறத வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகு துயரமான நிகழ்ச்சி அது. அதற்கு பிறகு இங்கே வந்து அரசியல் ட்ரெண்டிங்கு ட்விஸ்ட் ஆயிருச்சு, இங்கே ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்க, அதனால திமுகவுக்கு ஆப்பு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த ஒரு வருட காலமாக நாம் பயணித்து கொண்டிருக்கின்ற அந்த வடக்கு வள்ளியூர் வளர்ச்சி குழு அப்படிங்கிற ஒரு இப்போ எங்கள் ஊர் குழு, சரிங்களா, அந்த வாட்ஸ்அப் மோ குழுவில் இங்கே திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க. அதுவும் எங்கள் தி எங்கள் ஊர் சபாநாயகர், சரிங்களா, பணகுடி சபாநாயகர், அவருக்கு இங்கே ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த குழுவில் இருக்கிறாங்க. நிச்சயம் அந்த கு அந்த குழுவில் தான் நாம் விஜய் அவர்கள் இங்கே கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து, கட்சி கொடி அறிவித்த நாள்ல இருந்து ஒரே ஒரு பதில் தான், இபிஎஸ் ஐயாவினுடைய ஜாதகத்தை வச்சு மட்டும். இப்போ நம்ம ஆதித்ய குருஜி ஐயா வந்து கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகு அவர்கிட்ட வந்து ஒரிஜினல் ஜாதகம் தான் வருங்க, சரிங்களா? அவர் வந்து எங்கள் புதுசாக ஜாதகத்தை வந்து அவர் சுபத்துவ விதியில் வந்து கிரியேட் பண்ணிடுவார் அப்படின்லாம் நான் நம்ப மாட்டேன். அவர்கிட்ட வந்து ஒரிஜினல் ஜாதகத்தை வந்து கொண்டு போய் பார்க்குற தகுதியில் இந்த பிரபஞ்சத்தில் அவர் இருக்கிறார். அதனால அவருக்கு வந்து ஒரிஜினல் ஜாதகங்கிறது மட்டும்தான் அவருக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதன் அடிப்படையில் இங்கே பார்க்கும்போது நாம் ஏற்கனவே சொன்ன அதே கான்செப்ட் தானே. ஒரு ஜாதகத்தை வச்சு இங்கே பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த பலன் உண்மையாக இருந்தது, அந்த பலன் வந்து பிரபஞ்சத்தினுடைய உண்மையான நீதியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு ஜாதகத்தை இணைச்சு பார்க்கும்போது அதுதான் இங்கே ரிசல்ட்டாக வரும். அதே போல தான் வந்துச்சு. இதே போன்று தான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுல் காந்தி அவர்களுடைய லக்னம் அப்படிங்கிறது இங்கே துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது லாப பாவகம் அப்படிங்கிறது என்ன? சிம்மம். அப்போ அதே சிம்மத்துல தான் நம்ம முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே பிறந்திருக்கிறார். சிம்ம லக்னம், சிம்ம ராசி. அப்போ இங்க எப்படி வந்து ஒற்றுமையா வருது பாருங்க. நம்மளுடைய முதல்வர் நம்மளுடைய சிஎம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இங்க சிம்ம லக்னம், சிம்ம ராசி, மூன்று மூன்றாம் பாவகம் மற்றும் இங்கே பத்தாம் பாவகத்துக்கு அதிபதியாகத்தான் இங்கே யார் வருவாங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வருவார், சரிங்களா? அப் இந்த சுக்கிரன் வந்து இந்த நிலைகளை தான் இங்கே சொல்லும். அதனோடு இணைஞ்சு போனது முறை எலெக்ஷன்ல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கே வந்து சுக்கிர புத்தி நடந்துச்சு. அப்போ சக்சஸா அவருக்கு அமைஞ்சுது. இந்த இடத்துல நேர் உல்டாவா, அதாவது இப்போ அவங்க வெற்றி பெறுவார் தோல்வி பெறுவாருங்கிறத இபிஎஸ் ஜாதகத்தையும் இங்கே ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தை வச்சு நம்ம தொகுதி வரைக்கும் சொல்லிட்டாங்க. இனி எதுக்குள்ள போட்டியா நிற்பானே. இப்போ உள்ள கான்செப்ட் என்ன அப்படின்னா இங்கே நூறு சதவீதம் இங்கே வந்து இப்போ பிரிஞ்சிருவாங்க, காங்கிரஸ் வந்து ஒரு திமுக கட்சி கூட்டணியிலேருந்து விலகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நூற்றுல ஒரு பர்சன்டேஜ் கூட ஒன்றும் இல்லை, zero point zero one percentage கூட என்ன செய்யாது அப்படின்னா காங்கிரஸ் வந்து திமுக விட்டு விலகாது. இதற்கு காரணம் இங்கே காங்கிரஸில் ஒரு முக்கிய தலைவர் அப்படின்னா இங்கே ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்திக்கு நம்மளுடைய முதல்வருடைய லக்னம் சிம்ம லக்னம் அப்படிங்கிறது, அவர் இங்கே ராகுல் காந்தி அவர்கள் இங்கே துலாம் லக்னம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய முதல்வருடைய ஜாதகத்துல அவருடைய லக்னம் அப்படிங்கிறது இங்க சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கிறதுனால அந்த துலாம் லக்னம் எப்போதுமே ஒரு சிம்மம்னா என்னங்க, அரசு பதவி, சரிங்களா? அரசு அரசாங்க பதவி. அப்போ இதை ராகுல் காந்தி பெறுவதற்கு நாம் இங்கே அரசாங்கத்தை கட்டமைப்பதற்கு இங்கே ஸ்டாலின் அவர்கள் தான் இங்கே ஒரு முதல் நிலையான லாபமாக இருப்பார் அப்படின்னு பிக்சடா ராகுல் காந்தி இருக்கிறார். அதனால தான் அவர் விஜயில இருந்து எல்லாரையும் அவாய்ட் பண்ணது. விஜய் ஏன் இவர் பின்னாடி அலைகிறாரு? யதார்த்தத்தை உடச்சு பேசிடுங்க. இதுல என்ன, நம்ம எந்த கட்சிக்கும் என்ன கட்சிக்கு இங்க பேசிட்டு இருக்கோமா, அதெல்லாம் கிடையாது. இல்லைன்னா அந்த கரண்ட் அப்டேட்டை பொறுத்து அரசியல் பேசிட்டு இருக்கோமா? ஒரு வருஷ காலமா இதுதான் சொல்லிட்டு இருக்கோம். இங்க பிரபஞ்ச பலன் சொல்றோம். அப்ப விஜய் ஏன் இங்க ராகுல் பின்னாடி வந்து ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணார் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது இங்க சுக்கிர தசையில இதே ராகுவோட கட்சி ஆரம்பிக்கும் போதே சுக்கிரதசை ராகுவோட புத்தி தான். அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போதே அவர் என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, நாம இங்க சுக்கிரன் ராகுல், சரிங்களா, துலா லக்னத்துல ராகுல் காந்தி பிறந்திருக்கிறாரு. இங்க சுக் அவருக்கு நடப்புல இருக்குது இங்க சுக்கிர தசை. அப் இவன் கட்சி தொடங்கியதுல இருந்தே அவர் பிக்சடான மைண்டு, நம்ம வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆரம்பத்தினுடைய கட்சியினுடைய தொடக்கத்தினுடைய முதல் அச்சாரமே காங்கிரஸ் தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் காங்கிரஸ் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அவர் ராகுல் காந்தி இங்க துலா லக்னம் சுக்கிரன், விஜய் அவர்களுக்கு இங்கே பதினொன்னு லாபம் யாருங்க? சுக்கிரன் தான். விஜய் அவர்கள் இங்கே கடகலக்கணம், விஜய் அவர்கள் இங்கே கடகலக்கணம் கடகராசியில பிறந்திருக்கிறார். ராகுலுக்கு இங்கே நம்மளுடைய இந்நாள் முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் பதினொன்னாம் பாவகமாக ராசியும் ராசியும் லக்னமுமாக இங்க அமையுமோ, சிம்ம லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கிறதுனால. அதே போல ராகுல் வந்து இங்க யாரை தான் லாபம் நினைப்பாரு, இங்க வந்து மு க ஸ்டாலின் அவர்களை தான் இங்க வந்து லாபம், அவரால் தான் நமக்கு அரசு கட்டமைக்கப்படும் அப்படிங்கறத அவர் நினைப்பாரு. இந்த இடத்துல விஜய் அவர்களுக்கு இங்க பதினொன்னாம் பாவகம் யாருங்க? இங்க விஜய் அவர்களுக்கு பதினொன்னாம் பாவகம் இந்த ரிஷபம், அது சுக்கிரன் இருக்குது இந்த சுக்கிர தசை. அதை மட்டும் இல்லாம ராகுலுக்கு நடப்புல இருக்கு ராகுவோட தசை, சரிங்களா, சனியோட புத்தி. இங்க விஜய் அவர்களுக்கு நடப்புல இருக்குது இங்க சுக்கிர தசை ராகுவோட புத்தி. இவருக்கு அங்க என்ன அப்படின்னா கட்சி தொடங்கியதனுடைய ராகு புத்தியில தான் ஆரம்பிக்கிறாரு. அப்ப கட்சி தொடங்கும் போதே இவர் வந்து நம்ம காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்போம், கூட்டணி வச்சு பிஜேபியை எதிர்ப்போம். அதுப்போ காங்கிரஸ் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, ராகுல் காந்தி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இங்க நிச்சயமா மு க ஸ்டாலின் அவர்களுடைய உறவை முறிச்சுக்கிட்டு திமுக உறவை முறிச்சுக்கிட்டு நம்ம கிட்ட வருவாரு. இந்த ஒண்ணு தாங்க தார்மீகம். இது வந்து எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கிட்ட கூட்டு தனியாக உட்கார வச்சு கேளுங்க. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, இது பிரபஞ்சத்தினுடைய உண்மை. இதை வச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யானை இலையை தேடி வரும், இலை வாகை சூடுன்னு சொன்னோம். நம்ம ஏடிஎம்கே ஆளா டிவிகே ஆளா எதுவுமே கிடையாது. அரச அரசியலை பத்தின ஒரு புரிந்துணர்வு அப்படிங்கிறது நமக்கு கிடையவே கிடையாது. எதன் அடிப்படையில் நம்ம சொல்றோம் அப்படின்னா, நமக்கு ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச பலனை சொல்லும். இந்த பிரபஞ்ச பலன் அப்படிங்கிறது மானுட வாழ்வியல்ல கலந்துருக்கு. இந்த மானுட வாழ்வியலையும் இந்த பிரபஞ்ச பலனையும் பார்க்கணும் அப்படின்னா ஒருவருடைய உண்மையான சுய ஜாதகம் பதில் சொல்லும். அப்போ நம்ம இபிஎஸ் ஜாதகத்தை வச்சு அதை பலனை நம்ம எடுத்தோம் நூறு சதவீதம் துல்லியமா. இப்போ முன்னாடி ரொம்ப ஏளனம் செஞ்சாங்கன்னா அந்த வள்ளியூர் வடக்கொல்லியூர் முகநூல் குழு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதில் ஒரு ஆயிரம் பேர் பயணிச்சுட்டு இருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் தி எங்கள் சபாநாயகருடைய லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்லாம் அங்கே அந்த குழுவில் இருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் சபாநாயகர் ஊர் வந்து ஒரு அஞ்சு மூணு கிலோமீட்டர் அஞ்சு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான். அப்படிங்கும்போது ரொம்ப நெருங்கிய சகாக்கள்லாம் திமுக சகாக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் கேட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷமா இவன் இதை தான் ஐயா சொல்லுதான். அதை ஒரு ஒரு ஒருத்தர் அதில் திக கட்சி சார்ந்த ஒருத்தர்லாம் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாரு. ஜோதிடம்லாம் ஒன்றும் கிடையாது, அப்பெல்லாம் போய் இதெல்லாம் ஒன்றுமே வேலை செய்யாது, இதெல்லாம் வந்து உருட்டு, இதெல்லாம் வந்து கண்கட்டி வித்த, இதெல்லாம் ஒரு சும்மா ஃபேக்கு அப்படின்னாரு. இன்னைக்கு அவர்கிட்ட தான் நம்ம அதெல்லாம் கேட்டிருக்கோம். நீங்கள் ஃபேக்குன்னு சொன்னீங்களே, நீங்கள் வந்து கண்கட்டி வித்தன்னு சொன்னீங்களே, இப்போ எடப்பாடி மீட்டிங்கில் வந்து இப்போ டி டிவிக்கே கொடி பறக்குதே, இப்போ வந்து உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு என்னவா இருக்கு? ஆச்சரியமா இருக்கு. இது வந்து ஒரு நிகழ்வா கரூர் நிகழ்வு துயரம் நடந்ததுனால இது நடந்துச்சு அப்படின்னு உங்களுடைய பாயிண்டா இருக்கு. நான் கரூர் நிகழ்வு நடக்கும்லாம் நான் சொல்லலை, ஏன்னா விஜயனுடைய ஜாதகம்லாம் என்கிட்ட இல்லை, சரிங்களா? இருந்தா நான் சொல்லியிருப்பேனா அப்படிங்கிற கான்செப்டுக்குலாம் நான் உள்ள வரல. இபிஎஸ் ஐயாவினுடைய ஒரிஜினல் ஜாதகம் இருந்துச்சு, அதுவும் அதே ஆதித்ய குருஜி ஐயா வெளியிட்டது அப்படிங்கிறதுனால துல்லியமாக நூறு சதவீதம் அது உண்மை. அப்போ அந்த இபிஎஸ் ஐயாவினுடைய ஜாதகமும் இபிஎஸ் ஐயாவினுடைய பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய புத்தி, பத்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய இங்க புதனுடைய தசை, அவர் நூறு சதவீதமாக இபிஎஸ் அவர்களுக்கு இங்க வந்து விஜய் அவர்கள் வந்து இங்க இணைவார் அப்படிங்கிறதுல இங்க மாற்று கருத்துல எந் விஜய் இல்லைங்க. உச்ச இந்த இடத்துல உச்ச நட்சத்திரமான முதல்நிலை சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய எங்க ரஜினிகாந்தோ கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட இபிஎஸ் கிட்ட தான் போயிருப்பார். இது அந்த சுக்கிரனுடைய வலுவை நம்ம வச்சு நம்ம சொல்றோம், சரிங்களா? அதுக்காக ரஜினி பெருசா விஜய் பெருசாங்கிற ட்ரெண்டிங்குள்ள கொண்டு வந்துடாதீங்க. காங்கிரஸ் கட்சியிடமிருந்து எக்காரணம் கொண்டும் எக்காரணம் கொண்டும் திமுக இங்கே பிரியாது. திமுக பிரியாது என்பதை விட திமுகவினுடைய தலைவரான நம்மளுடைய முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் சிம்ம லக்னம் சிம்மராசி என்பதாலும், ராகுல் காந்தி அவர்கள் இங்கே துலாம் லக்னம் என்பதாலும், துலாம் லக்னத்திற்கு பதினொன்னு கூடிய பாவகம் லாப பாவகம் என்பதாலும், அதே லாப பாவகமே இங்கே சிம்மம் என்கின்ற சொல்லக்கூடிய அரசு அதிகாரத்தை சொல்லக்கூடியது என்பதால் ராகுல் காந்தி நூறு சதவீதம் இருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலை பத்திலாம் அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் இங்கே நாம மத்தியில் அரசமைப்பதற்கு, அதான் சிம்மம், சரிங்களா? மத்தியில் அரசமைப்பதற்கு நிச்சயமாக நமக்கு உதவ வேண்டும்னா அது வந்து யாரால மட்டும்தான் இங்க முடியும் அப்படின்னா, முதல் நிலையாக இங்க எல்லா மாநிலத்தையும் இங்க கம்பேர் பண்ணும்போது அதீத நம்பிக்கை அப்படிங்கிறது யார் மேல வச்சிருக்காரோ நம்மளுடைய இந்நாள் முதல்வர் நம்மளுடைய இந்நாள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேலதான் அங்க வச்சிருக்கிறார். அப்போ இந்த நிகழ்வுகள் தான் அவர் வந்து இங்க என்ன செய்ய மாட்டாரு அப்படின்னா இங்க வந்து பின்வாங்கவே மாட்டார். எப்படி விஜய் அவர்கள் இங்க விஜய் அவர்களுடைய ஜாதகம் கடக லக்னம் கடகராசியா இருந்து துலாம் லக்னம் அப்படிங்கிறது இங்க வந்து துலாம் லக்னம் அப்படிங்கிறது இங்க அந்த கடக லக்னம் கடகராசிக்கு நான்காம் பாவகத்துக்கு அதிபதியாகும். அதே நேரத்துல அதே நேரத்துல அதே சுக்கிரனுடைய இன்னொரு ராசியான ரிஷபங்கிறது பதினொன்னாம் பாவகம் என்பதாலும் பதினொன்னாம் பாவகத்திலேயே நீ என்னய்யா இது சொல்ற, அவர் துலாம்னா நீங்க அது ரிஷபம்ல பதினொன்னு. அப்போ பாருங்க, தசா நடத்த விஜய் அவர்களுக்கு தசா நடத்தக்கூடிய சுக்கிரன் இங்க நாலுல இல்ல, தசா நடத்தக்கூடிய சுக்கிரன் இங்கே பதினொன்னான ரிஷபத்துல இருந்து அந்த தசை நடத்துது. உங்களுக்கு நான்காம் பாவகத்துக்கும் பதினொன்னாம் பாவகத்துக்கும் அதிபதியான அந்த சுக்கிரன் பதினொன்னாம் பாவகத்திலிருந்து தசை நடத்த ராகுல் காந்தி அவர்களுக்கு இங்கே துலாம் லக்னம், துலாம் லக்னம் அவருக்கு நடப்பு தசை அப்படிங்கிறது இங்க வேற. அதனாலதான் அவர் என்ன செய்யல, இங்க வந்து ஒவ்வொரு ஒருவருக்கு இங்க நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நீங்க இன்னொருத்தருக்கு நட்பா இருக்கீங்க அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும்போது தான். ஏன்னா தசாபுத்தி தான் ஒரு மனிதனுடைய நிகழ்வு பலன்களை இங்கே சொல்லும் அப்படிங்கிறதுனால தசாபுத்தி இங்க வந்து மேட்ச் ஆகல. தசாபுத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுறது இங்க யாருக்கு, இங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் தான்.
சரிங்களா? இங்கே விஜய் அவர்களுக்கு இல்லை. விஜய் அவர்களுக்கு ஏன் ராகுல் பின்னாடி அவர் வந்து இங்கே கட்சி அத்தமா ஆரம்பித்தோம் அப்படின்னா, ராகுலை முன்னிறுத்தி மட்டுமே தான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார். இதை வந்து விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், இங்கே வேற யாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. முழுக்க நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது பர்சன்டேஜ் அவர் ராகுல் காந்தியை மையமாக வைத்து, காங்கிரஸை மையமாக வைத்து மட்டுமே தான் கட்சி ஆரம்பித்தார். இது அவருடைய ஜாதகம் சொல்கிறது. சரிங்களா? இது அவருடைய ஜாதகம் மட்டுமல்ல, இங்கே ராகுல் அவருடைய ஜாதகமும் இணைத்து பார்க்கின்ற போது துல்லியமாக சொல்கிறது. இங்கே நடப்பு தசா அப்படிங்கிறது இங்கே ராகுல் காந்தி அவர்களுக்கு இங்கே நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கும் நடக்கக்கூடிய தசா தான் இங்கே ஒற்றுமையாக இருக்குது. நம்மளுடைய முதல்வருக்கு சனி தசை ராகு புத்தி, அவருக்கு ராகு தசை சனி புத்தி, இதுதான் இங்கே ஒற்றுமை. சரிங்களா? அதனால இவங்க ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க, எக்காரணம் கொண்டும் பிரிய மாட்டாங்க. லக்னம் ராகுலுக்கு இங்கே வந்து நம்மளுடைய முதல்வர் ஜாதகம் வந்து பதினொன்றாம் பாவகம், லக்னமும் ராசியும் சரி. ஒரு காலமும் நூறு சதவீதம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான ராகுல் காந்திக்கும் இங்கே நம்மளுடைய நம்மளுடைய முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையிலான உறவை எந்த ஒரு ஜாதகமும் இங்கே வந்து இங்கே பிரித்து விட முடியாதுங்க. அதை பிரிக்கணும் அப்படின்னா இப்போ உங்கள் தசாக்கள் இங்கே மாறணும். இவருக்கு சனி தசை ராகு மாறணும், அவருக்கு என்ன மாறணும், அந்த ராகு தசையினுடைய சனி புத்தி மாறணும். இந்த மாற்றங்கள் நிகழும் போது மட்டும்தான் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே நம்மளுடைய முதல்வர் விட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து காங்கிரஸை கலட்டி விட நினைச்சாலும் காங்கிரஸ் வந்து என்ன செய்யாது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு காலமும் இதை கலட்டி விட நினைக்காது. காரணம் என்ன அப்படின்னா இங்கே காங்க ராகுல் காந்தி அவர்களுக்கு துலா லக்னங்கிறதுனாலையும் அவருக்கு பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது இங்கே வந்து மற்ற பதினொன்றாம் பாவகம் இல்லைங்க. இப்போ விஜயாவது பதினொன்றாம் பாவகம் சுக்கிரன் அப்படின்னால சுக்கிரனால கவர்ந்து அவர் வந்துருவார் வந்துருவார்னு நினைச்சாரு. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு இங்கே ராகுல் அவர்களுக்கு துலா லக்னம், இங்கே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு சிம்ம லக்னம், சிம்ம ராசி. அப்போ நிச்சயமா அந்த அரசாங்க பதவிகளை கொடுப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உள்ள உள்ள ஜாதகம் அப்படிங்கிறது இங்கே ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம். அதை தொடர்ந்து இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் இங்கே. அப்போ அவர் நிச்சயம் எப்படி வருவார், வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ராகுல் இங்கே நினைக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கு, நூறு சதவீதம் லாஜிக் இருக்கு. அதை வந்து பாசிபிலிட்டியும் அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதுனால அவர் நூறு சதவீதம் அங்கே வரவே மாட்டார். அதனால இங்கே வந்து அவருக்கு காங்கிரஸ் திமுக விட்டு பிரிஞ்சிரும் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, இப்போ அந்த மாதிரி ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னா எதையும் நம்பாதீங்க. யார் அப்டேட் போட்டாலும் ஒன்றுமே நடக்காதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதிரி யானை இலையை தேடி வரும், வந்துருச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் என்ன ஆகும், இலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாகை சூடும், ரெட்டை இலை தனிப்பெரும்பான்மையில் நூற்றி முப்பத்தோரு தொகுதிகளுக்குள்ள பிடிச்சி ஆட்சியை பிடிக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. விஜய் கேட்ட மாதிரி துணை முதலமைச்சரான்னு கேட்டால் துணை முதலமைச்சர் இல்லை. விஜய் கேட்ட மாதிரி மிகப்பெரிய தொகுதிகளை பங்கீடு கொடுத்து ரெண்டு வருஷம் வந்து விஜய்க்கு முத முதல்வர் பதவியும் மீதி இருக்கிற மூணு வருஷம் இபிஎஸ்க்கு முதல்வர் பதவியும் துளி அளவும் வாய்ப்பு இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே தன்னுடைய தனிப்பெரும்பான்மையின் மூலமாக எப்போதும் போல நூற்றி முப்பத்தோரு தொகுதிகளை பிடிக்கும், வெற்றி பெறும். சரிங்களா? அதுக்கப்புறம் அங்கே வந்து எங்கள் யாரை இங்கே விஜயை வந்து முதல்வராக வைக்கணும்னு அவசியம் இல்லை.
துணை முதல்வராக வைக்கணும்னு அவசியம் இல்லை, அமைச்சராக வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சரிங்களா? அதனால இதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத ஒன்று. இதை வந்து விஜய் அப்படி இப்படி அப்படிங்கிறவங்க ரசிகர்களுக்கு இது புரியாது. சரிங்களா? ரசிகர்களுக்கு ரசிகர்களுக்கு இது புரியாது, திமுக கட்சிக்காரங்களுக்கும் இது புரியாது, ஏடிஎம்கே கட்சிக்காரங்களுக்கும் இது புரியாது. இது நடக்கும். இது வந்து அதனால எந்த அமைச்சராக வைக்கிறதுக்கு கூட விஜய் அவர்களுக்கெல்லாம் இங்கே துளியளவும் இங்கே வாய்ப்பு இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மையில் எங்கள் ஆட்சியை பிடிக்கும். அதே போல காங்கிரஸ் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இங்கே வந்து சனி தசை ராகு புத்தி ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு நடப்பது போல இங்கே வந்து ராகுல் காந்திக்கு இங்கே ராகுவோட தசை சனி புத்தி அப்படிங்கிறது இங்கே நடப்பில் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து நூறு சதவீதம் பிரிய மாட்டாங்க. இந்த தசா பிரிந்தாலும் கூட தசா தான் இங்கே கூட்டணிகளை வந்து உருவாக்கும். நாம மற்றவங்கள மாதிரி மற்ற நாம இங்கே மற்ற ஜோதிடர்கள் மாதிரி என்ன சொல்லலை, இவர் இவரோட கூட்டணி வச்சா ஜெயிச்சிருவாரு. ஜோதிட பலன் அப்படி இல்லைங்க. ஏ இவர் இவரோட கூட்டணி வைப்பார், அதனால இவர் வெற்றி பெறுவார். இப்படி சொல்லணும். நம்ம தான் சொல்லலாம், யானை இலையை தேடி வரும்னுங்க தான் ஒரே வார்த்தை. ஒரு அழுத்தி அழுத்தி ஒரே வார்த்தை தான். அந்த யானை இலையை தேடி வரும், இலை வாகை சுடும். இதே ஒரு வார்த்தை. இதுதான் ஜோதிடம் சொல்லணுமே தவிர கெஸ்ஸிங்ல குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி இவங்க இவங்க கூட கூட்டணியில, இவங்க இவங்க கூட கூட்டணியில, கரண்ட் ட்ரெண்டிங்கு, அது எதை பத்தியும் ஆளை பார்த்து நடக்கக்கூடிய நிகழ்வை பார்த்துலாம் இங்க ஜோதிடம் சொன்ன அப்படின்னா எதிர்கால பலன் உனக்கு அமையாது. சரிங்களா? ஸ்டாலின் அவர்களுக்கும் இங்க வந்து காங்கிரஸ் தலைவரான இங்க ராகுல் காந்தி அவர்களுக்கும் இடையே உள்ள இணைப்பு அப்படிங்கிறது, ராகுல் வந்து இவரை வந்து லாபமா நினைக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் இந்த தசா மாறினா கூட அந்த நினைப்பு அப்படிங்கிறது அவருக்கு மாறாது. அதனால எக்காரணம் கொண்டு நூறு சதவீதம் இங்க வந்து காங்கிரஸுக்கு ஒரு தொகுதியே கொடுக்காம, காங்கிரஸுக்கு தொகுதியே இல்லைங்க, ஒரு தொகுதி தான் தர முடியும் அப்படின்னா கூட இந்த காங்கிரஸ் எழுதி வச்சுக்கோங்க, இந்த காங்கிரஸ் வந்து திமுக விட்டு விலகாது. சரி, நன்றி.